அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் கனவு பலன் நிகழ்ச்சியின் தொடர்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிறோம். மிருகங்கள், யானை, பாம்பு இவை கனவில் வந்தால் என்ன பலன் என்பதை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். சிங்கம் உங்களை துரத்துவது போல் கனவு கண்டால் அரசாங்கத்தால் பிரச்சனை உண்டாகும். புதிய நண்பர்களின் ஆதரவினால் பெரிய பாதகத்திலிருந்து தப்பிப்பீர்கள். நீண்ட நாட்களாக மனதில் இருந்த பயம் போகும். சிங்கத்தை தடவி விடுவது போல் கனவு கண்டால் விசேஷ லாப பலன்கள் உண்டாகும். முடியாமல் பல நாட்களாக இழுத்தடித்த வேலைகள் நீங்கள் ஆச்சரியப்படும் அளவுக்கு திருப்தியாக முடியும். அசையும் பொருட்களோ அல்லது அசையாத பொருட்களோ வாங்குவீர்கள். மனதில் புதிய உற்சாகமும் தெம்பும் ஏற்படும். சிங்கம் உங்களை கடிப்பது போல் கனவு கண்டாலோ அல்லது உங்கள் குடும்பத்தாரை கடிப்பது போல் கனவு கண்டாலோ புத்திரர்களால் சில பிரச்சனைகள் உண்டாகும். அல்லது ஏதாவது வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் புத்திரர்களால் தடை உண்டாகும். துர்கை அம்மனை வணங்கினால் பாதகத்தில் இருந்து தப்பிப்பீர்கள். பாம்பு கனவில் கண்டால் தெய்வ பலன்கள், அதாவது உங்கள் நல்ல நேரத்தை விரைவிலேயே அனுபவிப்பீர்கள். ஆயுள் விருத்தி உண்டாகும். பெண்களால் ஆதாயம் ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்த உடல் உபாதைகள் விலகும். புதிய மருந்தால் உடல் வலிமை பெறும். பாம்பு உங்கள் உடலின் மேல் ஏறுவது போல் கனவு கண்டால் பிரச்சனைகள் விலகும். தந்தை வழியில் மன சங்கடங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த பண பிரச்சனை விலகும். மன வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்தாலும் பிறகு சுமூகமாக விலகும். பாம்பு படம் எடுப்பது போல் கனவு கண்டால் பொறாமையாளர்களால் விரயம் ஏற்படும். பயணத்தால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். நண்பர்களால் லாபம் ஏற்படும். இருந்தாலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கனவில் யானை வந்தால் என்ன பலன்? யானை கனவில் கண்டால் அரசாங்கத்தால் லாபமும் யோகமும் ஏற்படும். நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த வழக்குகள் நல்ல விதமாக உங்களுக்கு சாதகமாகவும் தீர்ப்பு கிடைக்கும். யானை உங்களை துரத்துவது போல் கனவு கண்டால் பழைய விவகாரங்களால் மன சங்கடங்களும் புதிதாக பிரச்சனைகளும் உருவாகும். அரசாங்கத்தால் தொல்லைகள் எழும். வில்லங்க விவகாரங்களில் சிக்கி திண்டாடுவீர்கள். இதனால் மன சஞ்சலம், கடன் சுமையும் உண்டாகும். யானை உங்களுக்கு மாலை போடுவது போல் கனவு கண்டால் பெரிய பதவி கிடைக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். செல்வாக்கு உயரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல இடத்தில் வரன் அமையும். யானை மீது நீங்கள் உட்கார்ந்து வருவது போல் கனவு கண்டால் வேலைக்காக முயற்சி செய்து கொண்டு இருந்தால் வேலை கிடைக்கும். பதவியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு ஏற்படும். குடும்பத்தாரிடத்தில் உறவினர்களிடத்திலும் நல்ல மதிப்பும் மரியாதையும் உண்டாகும். கனவுகளின் பலன்கள் நிகழ்ச்சி தொடரும். ஆன்மீக தகவல்கள், வாஸ்து, ஜோதிட தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.